உங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடகம் நடத்தி பரிசை குழஞ்சேன்.
என்னத்த
என்னத்தை அதான்டா. உண்மையிலே பெண்கள் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. பெண்கள் தான் நம்மெல்லாம் அவுத்து போட்டு போயிடுறோம். கைலி வேட்டி. அத்தா உங்களுக்கு நான் வெண்கல சிலை வைக்கிறேன்.
என்ன அவுத்து போடுறதுக்கா?
புருஷன் சட்டியை துவைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். எத்தனை கசடுக வேந்தாயில் பேண்ட்டு பாதியில் கழுவாங்க. இந்த வாரம் பூரா சிரிக்குதுங்க. ஓ கரும கசடா இருக்கும். 8 ஏரியல் போட்டாலும் தீ பிடிக்காது. சிறுவர்களே, கணேசி புயலை கிடைக்காமல் காத்து கிடக்கும் லகடுகளே, பூலிப்பு வச்சுக்கிட்டு புளிச்சு புளிச்சு துப்பக்கூடிய உறவுகளே, சட்டிக்குள்ளே ஓட்டை வைத்திருக்கின்ற தமிழர்களே, எது எப்படி இருந்தாலும் இந்த தமிழனுடைய வீரமும் அன்பும் என்றைக்கும் குறையாது. என் உயிர் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்குமே MKRின் பணிவான இரவு வணக்கம். இதை பள்ளிக்கூடத்தில் போய் செய், டீச்சர் வரும்போது செய், 100க்கு 100 நான் மார்க் வாங்குவேன். அங்கே படிக்க மாட்டாங்க, இங்கே வந்து ஓய் மயிறு என்ன மயிறு. படிக்கணும், படிப்பு அவசியம், அப்படி நடக்கிறது அவசியம். உடல் பயிற்சி, உடல் வலிமை. பழைய டொங்காஸ், பழைய கலப்பை இங்கு இங்குன்னு டிசி விட்டி இப்போ புகை தள்ளிடுறோம் கிரு கிரு. உண்மையிலே நீங்கள் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த எவ்வளோ பணங்காசு வச்சிருந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சிரிச்சாத்தே அவன் மனுஷன். எதுக்கு எடுத்தாலும் தான் இப்படியே இருந்தான்னா அவனை கொண்டே வரணும். ஊரை கெடுத்து போடுவேன். பொம்பளையாள் ஊரா ஏத்தா நான் செட்டுச்சு நல்லா இருப்பிய. பொங்கலுக்கு பூரா குக்கரில் தானே பொங்க வச்சேன். எங்கள் சத்தியம் பண்ணு மண்பானையில் வச்சவன குக்கரில் பொங்க வைக்கிறேன். உங்களை இருங்க இணுங்கிறேன். குக்கரில் பொங்க வைக்கக்கூடாது, அது விசில் அடைச்சிக்கிறோம். சர்ரு புருன்னு முகத்தில் அடிச்சிருக்கு பொங்கலை. புருஷன் ஏணியை போட்டு லைட் அடிச்சுட்டு நக்கிட்டு வந்து படுத்திருக்கேன். சிச்சுக்கங்க. எங்கள் அப்பத்தா என் பாட்டன் போட்ட என் காலத்துல எல்லாம் மண்பானையில் பொங்க வச்சு கம்மாயில் போய் சேலையை போட்டு எங்கள் அப்பத்தா சேலையை கலட்டி மீன் பிடிக்கும். எங்கள் ஐயா எங்கள் அப்பத்தாவே பிடிச்சிருவார். அவனுக்கு முணு முணுன்னு இருக்கேன்.
அப்போ மீன் பிடிப்பாங்களா பிடிக்க மாட்டாங்களா?
இங்கே கட்லாவில் பாஞ்சிருவேன். அப்பத்தா கெண்டை மீன் பிடிக்கும், இவன் கட்லாவில் பாஞ்சு சென்னை ஆக்கி வேலை மசரை பாரு. பேப்பைய மேனி பெட்டிக்கார உட்காந்துருக்கேன் பாரு. பாத்தனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி இருக்க செல்வம் டீ கடையில் போண்டா ஓடுற மாதிரி இருந்தான். சரி அவன் தான் பரவாயில்ல, மிருதங்கத்தை மண்டையை பாருவேன் நத்திந்துவு நத்திந்துவுன்னு.
என்னைக்கு உன் மூஞ்சில தூக்கி விட்றா போடாப்புலையா, நீ வேற உட்காந்துருக்க ஓய பதிகிற மாதிரி. உங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடகம் நடத்தி பரிசை குழஞ்சேன்.
என்னத்த
என்னத்தை அதான்டா. உண்மையிலே பெண்கள் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. பெண்கள் தான் நம்மெல்லாம் அவுத்து போட்டு போயிடுறோம். கைலி வேட்டி. அத்தா உங்களுக்கு நான் வெண்கல சிலை வைக்கிறேன்.
என்ன அவுத்து போடுறதுக்கா?
புருஷன் சட்டியை துவைக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். எத்தனை கசடுக வேந்தாயில் பேண்ட்டு பாதியில் கழுவாங்க. இந்த வாரம் பூரா சிரிக்குதுங்க. ஓ கரும கசடா இருக்கும். 8 ஏரியல் போட்டாலும் தீ பிடிக்காது. அன்னை பார்க்குது சட்டி போட்டிருக்கிறான். அதே மாதிரி உழைக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும் எதுவுமே வராது. இங்கே உட்காந்து நாடகம் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு எந்த குறையும் வராது, எந்த சீக்கு வராது. ஏன் இந்தா சித்தப்புன்ட்டேன், என் தம்பி வந்துட்டாங்க, வாங்கப்போ வாங்கப்போ. இடம் இல்லாட்டாங்க நான் படுக்கிறியா? அண்ணன் தாலாட்டு பாட்டி வரேன், ஆறு ஆறா ஆறு ஆறோ என் கானகத்து பூ வரங்க கானாட்டம் மசரை போடுங்கன்னு. பாட்டி உங்கள் சித்தப்பா போலீஸா? ஏ எங்கள் சித்தப்பா இன்ஸ்பெக்டர். வா சண்டை போட்டு பார்ப்போம். இது எப்படின்னா, இதை சில பேர் சும்மா சொல்லிட்டு போவேன். ஏய் தண்ணி அடிச்சுட்டு போகிறான், பாத்தின்னு ஒரு முக்கில் போலீஸ் இருக்கும். ஏய் எங்கள் சித்தப்பா டிஎஸ்பி இருக்காருப்பா, ராமநாட்டில் இருக்காருன்னுவேன். போலீஸை பார்த்தவனே அவன்தே முத கையில் இறக்கி விடுவேன். உடனே பின்னாடி போனால் ஏவி விட்டுருவேன். சார் இவனை தொட்டங்கன்னா உங்கள் சித்தப்பா அங்கே டிஎஸ்பியாக இருக்கார். ஏய் உங்கள் சித்தப்பா யாரா பெற சொல்கிறா. முத இருந்தாருங்கய்யா, இப்போ ஊரில் பால் மாடு வச்சு கறந்து ஊற்றிக்கிட்டு இருக்காருய்யா. எதுக்கு இது? 100 நாள் வேலை திட்டம், அருமையான வேலை திட்டம். இது எதுக்காக இந்த அரசாங்கம் கொண்டு வந்தாங்கன்னா, வயதான காலத்தில் யார்கிட்டையும் போய் சூத்தரிச்சு போவோம், யார்கிட்டையும் போய் ஒருவேளை சோத்துக்கு கையேந்த கூடான்றக்காகத்தான் அந்த 100 நாள் வேலை திட்டம். ஆனால் இப்போ 100 நாள் வேலைக்கு எல்லாரும் கிளம்பிட்டேன். போறேன் பூரா முரட்டாள் இந்த தண்டி மீசையை வச்சுக்கிட்டு என்ன மச்சான் அட்டை பதிஞ்சுட்டாங்களோ என்னத்தை வெட்டி சாச்சு. அதில் இந்த 100 நாள் காசு ஏறினோடனே புருஷன் போய் பொண்டாட்டியை சைஸாக சுரண்டேன். ஏய் புஷ்பம், அது என்ன காசு ஏறிடுச்சா, ஒரு 200 ரூபா ஒரு கை ஊற ஆடுது கட்டிங்க. அது யாரா அங்கிட்டு லக்காங்கோழி மாதிரி சிரிக்கிறேன். மாடு கடுகள் அத்துட்டு போயிடாமடா. நான் பூரா குளிர் நேரம் உங்களுக்கு பொசு பொசுந்தே இருக்கும். அவர் நினைக்கிறார் காப்பை கட்டி விட்டாங்க.
எங்கள் ஊரில் ஒருத்தன் அப்படித்தான் காப்பு கட்டினேன். காப்பு கட்டிட்டு அப்படி தண்ணி அடிச்சுட்டு காப்பை கழட்டி வச்சுருவேன். மறுபடியும் சாயந்தரம் குளிச்சு போட்டு கட்டிக்கிடுவாங்க. என்ன விரதம் இப்போ நாட்டில் எல்லாமே மாறிக்கிடுச்சுப்பா. பக்தியோடு ஒரு மனதோடு யார் ஒருத்தவ காப்பு கட்டி மாலை ஓடுறியோ கடவுள் காட்சி அளிப்பார். நம்ம சாமி ஏமாத்துறான், உண்மையா இல்லையா? இப்போ கார்த்திகை மாதத்தில் மாலை ஓடுறியல்ல, பூரா பேரும் வந்து இழந்த குளம் நல்லா இருக்கணும், நம்ம ஊரில் சிமெண்ட் ரோடு வரணும், பஸ்ஸு வரணும், ட்ரெயினில் ஏறி போகிறோம்னா மாலை விட்ற சரக்கை விடணும். அந்த சரக்கை விடுறதுக்கு முத நாளே பொண்டாட்டி ரெடி பண்ணுவேன். அந்த மாதிரி ஆங்கிலம் இல்லை ப்ரோ. ஏய் மீனாட்சி, என்ன நாளை காலையில் மாலை ஓட்டுருவேன், இன்னுமே உன் தாலி எரிய குடிக்க மாட்டேன், குடிச்சா செருப்பு அடி. இப்போ என்ன ஒரு 5000 கொடு பயலுக பாற்றி கேட்குறாங்க. அதுங்க இதோட திருந்திரணும், இல்லைன்னா உலக்க எடுத்து விதரில் அடிச்சு போடுவேன். இந்தாடா நான் கொடுத்துறேன். பாற்றி முத நாள் உள்ள தண்ணி அடித்து மூஞ்சி கண்ணுலாம் தான். காலையில் பிள்ளையார் கோயில்கிட்ட போய் குருசாமி நிற்பார். இவன் வாயை திறந்தா வாடை வந்துடும். இந்தா அவர் ஆயுன்னு ஆடிலாம் போடுவார். ஒரே ஒரு விஷயம், மதுவை மறப்பதற்கு மாலை போட தேவையில்லை. மனக்கட்டுப்பாடு ஒன்று மட்டும் இருந்தால் மதுவை மறக்கலாம். மனக்கட்டுப்பாடு தான் உண்மைதான். குடிக்காதீங்க தம்பி, நீ எந்திரிச்சு போகிறது நல்லது. மண்ணாக்கட்டி எடுத்து எரிஞ்சு பண்ணி வதக்கிட்டு. ஏன்டா நான் பெரிய ஆளுக்கு இலவடத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் இல்லை. டேய் அப்படிலாம் பண்ணவே கூடாது, அமைதியாக இருக்கணும். எப்போ பள்ளிக்கூடத்தில் போய் வாத்தியார் வரும்போது எந்திரிச்சு வணக்கம் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் பாடம் நடத்தினாலும் நீங்கள் வாத்தியாரை நிப்பாட்டி இன்னும் ஒரு அரை மணி நேரம் நடத்துங்கய்யான்னு சொல்லணும். மைத்த சொல்லுவேன். வாத்தியார் வரும்போதே இவங்க பேசுகிறாங்க, எவனுக்கும் சாகு வருது இவனுக்கு வர மாட்டேங்குது. சொல்லக்கூடாது. ஏன்னா வாத்தியார் யாருன்னா பெத்ததாயுதனுக்கு அப்புறம் ஒரு தாய் தகப்பன் யாருன்னா வாத்தியாரும் ஆசிரியரும் ஆசிரியையும். உண்மையிலே நான் படித்த காலத்துலலாம் மல்லில் தான் படித்தேன். வாத்தியார் வரும்போதே உலக்க, மூய் கம்பு, கருவை குச்சி. ஒரு நாளில் என்னை சும்மா கூப்பிட்டு ராதாகிருஷ்ணா அப்படின்ட்டாரு. என்னங்கய்யான்ட்டேன். 20 அடி அடித்தார். எதுக்குங்க அடிச்சேன்ட்டேன். வீட்டில் இட்லிக்கு பொடி வைக்கலையா, அதுக்கு என்ன தூக்கி போட்டு அடித்தார். அப்படி படித்தேன். 15 கம்பு வெட்டி செதுக்கி கொண்டு போய் கலிச்சேரி வயக்காட்டில் நடந்து போவேன். அந்த கம்புல மொத போனி நான் தான் எடுத்துக்கிட்டு அடிப்பார் ரப்பு ரப்புன்னு. ஒரு நாள் அப்படித்தான் கையை நீட்டுறான்டார். இப்படி நீட்டினேன், சட்டாருண்டார். ஓ, மறுபடியும் நீட்டுறான்டார், சடக்குன்னு நீட்டினேன். அப்படி ஓங்கும் போது கையை எடுத்துக்கிட்டேன், அவர் வெதரில் அடிச்சுக்கிட்டார்.
அப்போ வாத்தியார் கொட்டை போச்சானே?
லைட் அடித்து பார்த்துட்டு வா. அதுக்கு மட்டும் என்னை ஒரு 95 நாள் அடிச்சார்னு நினச்சேன். நினச்சி நினச்சி அடிச்சார். புண்ணு ஆறுற வரைக்கும் அடிச்சார்.
கொட்டை போனதுக்கானே. இப்போ வாத்தியார் நல்லா இருக்காரா?
அப்படி அடித்ததுனால தான் இன்னைக்கு உலகம் தெரிஞ்ச ஒரு நடிகை நான் உங்கள் மத்தியில் நிற்கிறேன்.
என்னை ஆரம்பத்தில் என் சொந்தக்கார ஊரை எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாட்டையும் சொன்னாங்க, என்ன இந்த காலத்தில் போய் பப்புன்னு போட்டுக்கிட்டு இது ஒரு தொழிலாக்க, பயலை போய் பப்புனுக்குரிய காரி துப்புனாங்க. இன்னைக்கு இந்த பப்புனை என்னைக்காவது சந்திக்க முடியுமான்னு ஏங்குறாங்க. இதை பப்புன்னு கிடையாது, இது கோமாளி. யார் ஓட்ட வேஷம்? நீங்கள் கும்பாச்சி வச்சிருக்கீங்கல்ல, கிருஷ்ண பரமாத்மா மகாவிஷ்ணு, அவர் போட்ட வேஷத்தை நான் போடுறேன். அதான் யாரையுமே நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா அந்த வீட்டில் கரண்ட் இல்லை, இவங்க பூஜாமல் கிடக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் தான் பெரிய ஆளாக வந்துடுவேன். அதே மாதிரி இந்த இழந்த குளத்தில் எல்லாரும் வாழ்கிறது பொறுக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இப்போ நீங்களாம் ஒத்துமையாக இருக்கணும். இப்போ இனிமேல் நம்ம பிறக்க போகிறது கிடையாது. என் தெய்வம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும் போல. ஒரு வீடு கட்டுறேன்னா அவன்கிட்ட போய் நம்மெல்லாம் போய் கேட்போமாக்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன்னு வையே, டேய் எதுக்குடா எத்த தண்டி வீடு, கடைங்க போய் வாங்கக்கூடாதுடா, நாளைக்கு கடை முங்கிடுச்சுன்னா கஷ்டம்டா, எதுக்கு லோனை வாங்குற, போடா சிறுத்து கட்டுறான்னு சொல்ல மாட்டேன். அவன் வீடு கட்ட கட்ட அப்படியே போவேன். ஓ, ரெண்டாவது மாடி வேற எடுக்கிறியா? உடனே பக்கத்தில் கேட்பாங்க, இங்கிருந்து அறந்தாங்கி அடித்து கேட்பேன். செய்வனை வச்சா உடனே கேட்குற மாதிரி ஏதாவது கோடாக்கியிருக்கானா? ஏன் ஏற்று விட்டு அழகர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அவனை எப்படியாவது தெருவுக்கு கொண்டு போய் ட்ரெயின் ரோட்டில் படுக்க போடணும். இது தப்பு. வாழ பொறுக்காத உலகத்தில் நீங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. போராம இருந்த உலகத்திலே போட்டி போட்டு வாழ கற்றுக்கிட்ட தமிழன் பொழைச்சிக்கிருவேன். இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சுவோம் வாழ்க்கையை. இன்னும் சொல்கிறேன், 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தனை கொண்டா தாயா ஒருத்தன் வாழ முடியும். அந்த நிலைமை அந்த தமிழகத்தில் வந்துடும். உண்மைதான், உண்மையா இல்லையா மகளி? இங்கே அப்படித்தான் ஓடுதா? ஓடக்கூடாது, எல்லாம் ஒத்தியமையாக இருக்கணும். அதே மாதிரி வீடு கட்டி பால் காய்ச்சி வைக்கும் போது இந்த தர்த்தனியமாக பேசுகிறவனை மட்டும் முத கூப்பிட்றாத. அவன் வீட்டுக்கு வந்து பெரிய தாலி இன்ஜினியர் படித்தது மாதிரி அப்படி சுற்றி பார்ப்பார். 100 ரூபா தான் வச்சுருப்பேன் சட்டிக்குள்ளே மொய் எழுத. சுற்றி இப்படி பார்ப்பேன், அப்படியா சீலிங்கு காத்தாடி ரிமோட்டு அப்படியே சைஸாக பார்த்துட்டு ஒரு சொல்லுவேன், பாத்ரூம் வந்து நீங்கள் இங்கே வச்சிருக்கக்கூடாது, பாத்ரூம் இங்கே வச்சா வெளியே வரவே கூடாது. இந்த பாத்ரூம் வேணும்னு கிழக்க வைக்கணும். அவன் இடிச்சுக்கிட்டு போய் போனாக்க மயிறு. பொம்பளைலாம் அதே மாதிரி வந்துட்டு கல்யாண வீட்டிலலாம் பொம்பளையாலாம் போறையாத்தா போனோமா சிம்படுங்காமல் மொய் எழுதணுமா கஞ்சியை குடிச்சோமா வாங்கன்னு இருங்க. நாட்டில் இன்னைக்கு வந்து ஆம்பளை பெருத்து போனான், பொம்பளை பிள்ளை இல்லை, பொம்பளை இல்லை, பொண்ணு கிடைக்கல. பூரா 37 40 வயசாகி சொட்டை வரிஞ்சு மண்டை பூரா பொடுகோட திருறேன். எங்கனடா செகண்ட் கிடைக்க மாட்டோம்.
செகனட்டில் வண்டி மாதிரி கிளம்பிட்டேன். ரெண்டு உள்ள வத்திருந்தாலும் பரவாயில்லையே, ஏதாவது கிடைக்குதா பூரா அலைகிறேன். அப்படித்தான் எங்கள் ஊரில் இந்த இப்படி மண்டை 43 வயசு பொண்ணு கிடச்சிருச்சு. கிழக்க இளையாங்குடிக்கு அங்கிட்டு பொண்ணு பார்த்துட்டேன் முருகா. பொண்ணு பார்த்தா மணவரையில் அவனுக்கு பூரிப்பு. வெறும் செக்ஸ் வீடியோவை பார்த்தவன் லைவாக பார்க்க போகிறோம்ட்டு அவனுக்கு கிளச்சு மீசை கிசையெல்லாம் கிருதாவெல்லாம் இங்கே இறக்கி கிரு கிருன்னு முறுக்கியவன் தாலியை கட்டிக்கிட்டு நிம்மதியாக உட்காந்துருக்கேன். ரெண்டு பொம்பளைய சேரில் உட்காந்து பேசுவார். 43 வயசாயிருச்சு இவனுக்கு, பொண்ணே கிடைக்கல. அந்த கருப்பனும் அந்த காளியாத்தாவும் அவனுக்கு நல்லா இருக்கணும் சொல்லிவிட்டு ரெண்டு ஏற்றி விட்டு போயிருச்சுங்க. பிள்ளை நல்லா விழுதேன், மசுறு காணாது. மாப்பிள்ளை பார்த்தேன், மசுறு காணாது பார்த்தா அதுக்கு கும்பிட்டேன். ஏன் மசுரை வச்சு கேரளாவை கரண்ட் இருக்க போறியா? சிந்திக்க வேண்டும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். தமிழகத்தினுடைய இந்த பாதுகாப்பை செவ்வன செய்து கொண்டிருப்பது யாருன்னா காவல்துறை. அன்பு அதிகாரி ஐயா காணாமே ஐயா, காவல்துறை அதிகாரி ஐயா, தலைக்கவசத்தை போடுங்க ஐயா. தலைக்கவசம் போடலைன்னா எரிங்கியா லத்திக்கிட்டேன். அப்படித்தான் எங்கள் ஊர் பக்கம் மானாமரை பக்கம் ஒரு ஸ்பீடாக வந்தவன் நிப்பாட்டலை, லத்திட்டு எரிஞ்சாரு. அதை கொண்டு போயிட்டேன் ஆடு மேய்க்கிறது கம்பை.
என்ன சொல்றீங்க?
ஏ நீ என்னடா தர்த்தினி முடிச்ச மயிர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? சொல்லிட்டா விடுவேன். என்னன்னே சொல்றிய, என்னன்னே சொல்றீங்க? நானே யோசிச்சு யோசிச்சு தானே சொல்லி விஜய் டிவி மாதிரி ஆகி போச்சாடா வர வர என் பொழப்பு. ஹலோ
என்னத்த?
என்னத்த ஹலோ.